வணக்கம். இப்போ கொஞ்ச காலமாக பரபரப்பாக பேசப்படுகிற விஷயம் வந்து இந்த இந்து சமய அறநிலையத்துறை பற்றி தான். திட்டமிட்டு சில பிரச்சாரங்கள் செய்கிறாங்க இல்லையா, அதை பற்றி தான் பேச போகிறோம். எது உண்மையோ அதை மட்டும் தான் சொல்ல போகிறோம். கொஞ்சம் கூட வந்தீங்கன்னா சில பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கலாம். அவங்க சொல்கிற விஷயம் 3 விஷயம் சொல்கிறாங்க. என்னென்னா, இந்து சமய அறநிலையத்துறை, அதாவது அரசு கோயிலை விட்டு வெளியேறணும், இந்து சமய அறநிலையத்துறை கோயில் பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்துக்கள் கோயில் மட்டும் அரசு நடத்தணுமா, சர்ச்சையும் பள்ளிவாசலையும் அரசு நடத்த முடியுமா, நாங்கள் என்ன இளிச்சவாயர்களா அப்படின்னு ரெண்டாவது குற்றச்சாட்டு. மூணாவது, இப்போ இந்து முன்னணி தீர்மானம் போட்டாங்க இல்லையா, கோயில் பணத்தில் கல்லூரி கட்டக்கூடாது, மற்ற வேலையை செய்யக்கூடாதுன்னு, அதை இப்போ எடப்பாடி அவர்களும் பேசி பிரபலப்படுத்தினார் இல்லையா, அந்த ஒரு வாதம். இது மூணும் கேட்கறது நல்லாயிருக்கும், ஆனால் நடைமுறைக்கு அணுவளவும் ஒத்து வராத ஒரு விஷயம். அது ஏன்னு சொல்லிடுறேன் கேளுங்க. 1920 இந்து சமய அறநிலையத்துறை துவங்கப்பட்டது. இதை ஆரம்பித்தது நாத்திகர்களோ கடவுள் நம்பாதவங்க இல்லைங்க, பழுத்த பழம் ஆன்மீகவாதிகள்னு சொல்லப்படுகிற பிடி ராஜன், பனகல் அரசர் போன்றவங்க தான் ஆரம்பித்தாங்க நீதி கட்சி காலத்தில். ஏன்னா அந்த காலத்தில் கோயில்கள் வந்து தனியார் பிடியில், குறிப்பிட்ட சில பிரிவினர் பிடியில் இருந்தது. 70% மக்கள் கோயிலுக்குள்ளே அனுமதிக்கப்படலை. பல ஆலய பிரவேச போராட்டங்கள் நடத்தப்பட இருந்தது. பயங்கரமான போராட்டங்கள் நடந்தது. அது தவிர பலவித கொட்டங்கள், ஊழல்கள், சில விதமான பல பிரச்சனைகள், இதை பற்றி பல புத்தகங்கள் அந்த காலத்தில் எழுதியிருக்கிறாங்க. முடிஞ்சால் படித்து பாருங்கள். அந்த காலத்தில் இது ஒரு எப்பேற்பட்ட அருமையான தீர்வு கண்டதுன்னா, இந்த இந்து சமய அறநிலையத்துறை ஆரம்பித்தது மிகச்சிறந்த தீர்வு. இதை ஆரம்பித்தவங்க ஆன்மீகவாதிகள் தான். அது மிகச்சிறந்த ஒரு விஷயமாக தான் இன்றைக்கி வரைக்கும் பார்க்கப்படுது. அதை வச்சு தான் இந்தியா முழுக்க இப்போ நீங்கள் எல்லா அரசு, குஜராத் வரைக்கும், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் அரசு துறையில் தான் பல கோயில்கள் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் கவனிக்கணும், கோயில்கள் அனைத்துமே, அனைத்து இந்து கோயில்களும் அறநிலைத்துறையில் இல்லை. இன்றைக்கும் காஞ்சி மடம், காமாட்சி அம்மன் கோயில், இப்போ மேல்மருவத்தூர் கோயில் இருக்குது, பங்காரடிகளாருடைய கோயில், அது என்ன அறநிலைத்துறையில் வராது. அதே மாதிரி ஆதீனக தர்மபுரம் மாதிரி பல ஆதீனகர்த்தார்கிட்ட பல கோயில்கள் இருக்குது, புகழ்பெற்ற கோயில்கள் இருக்குது. அதெல்லாம் ஆதீனகர்த்தார்கிட்ட தான் இருக்குது. இவங்க எந்த கோயில் இந்து சமய அறநிலையத்துறை கொண்டு வந்தாங்கன்னா, மன்னர்கள் ஆட்சி செய்து அவங்க கட்டிய கோயில். ஆனால் அவங்க கூட மன்னர்கள் கூட பூஜாரிங்கிட்ட கோயில் ஒப்படைக்கல, அரசு அலுவலரை போட்டு தான் நிர்வாகம் நடத்தியிருக்கிறாங்க. நீங்கள் சிதம்பரம் கோயில் செப்பேடுகள்லாம் கல்வெட்டில் பாருங்கள், அந்த கோயில் திருப்பணிகள் செய்தவங்கெல்லாம் தனியாக அரசு அலுவல் அதிகாரிகள் தான். இந்த கோயில்களை வந்து அறநிலைத்துறை கீழே கொண்டு வரும்போது பலமான எதிர்ப்புகள், பல பேரங்கள்லாம் நடந்ததாம். திருப்பதி கோயில் ஒன்று மட்டுமே 5 லட்ச ரூபாய் தரதா பேரம் பேசினாங்கன்னா பனகல் அரசருக்கு. அன்னைக்கு 5 லட்சம்னா இன்றைக்கி 500 கோடிக்கு சமம்.
எதுக்கும் மயங்காத இந்த சமயத்தையும் மதத்தையும் கோயிலையும் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே லட்சியத்துக்காக தான் இந்த இந்து சமய அறநிலையத்துறை துவக்கப்பட்டது. வேறு எந்த காரணமும் கிடையாது. ஒரு சில தவறு அங்கங்கே நடந்தாலும் இதுதான் சிறந்த முறை. ஜனநாயகத்தில் பல பிரச்சனை இருக்குது, அதனால் ஜனநாயகமே வேணாம் முடியாட்சிக்கு போகணும்னு சொல்ல முடியுமா? அப்படி தான் இவங்க பேசுறது. இவங்க இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறது மத உணர்வு தூண்டதான வழியை கோயில்களையும் மதத்தையும் காப்பாற்ற இல்லை. இது வந்து குறிப்பிட்ட சில பேருடைய அதிகாரத்துக்குள்ளே சில பிரிவுக்குள்ளே இந்த கோயில்கள்லாம் திருப்பி போகணுன்னா இவங்க செய்கிற இந்த குள்ள நெறித்தனம் தான் இது. இது நம்பிடாதீங்க. இந்த கோயில் பணத்தை கொள்ளடிக்கிறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் அணுவலும் உண்மை இல்லை. சிதம்பரம் நடராஜர் கோயில் சிறந்த உதாரணம் என்னென்னா, தீட்சிதரங்கான்ற வசந்தான் ரொம்ப நாளாக கோயில் இருந்தது. நடுவில் கொஞ்ச நாள் கவர்மெண்ட்டு அந்த கோயிலை எடுத்து நடத்துச்சு. அப்போ தான் ஒரு விஷயம் தெரிஞ்சுது. அவங்க கையில் இருக்கும்போது வருட வருமானம் உண்டியல் வருமானம் கணக்கு போடும்போது சில ஆயிரங்கள் தான் இருந்தது. அரசு அறநிலைத்துறை சார்பாக வந்து ஒரு கொஞ்ச நாள் நடுவில் இருந்தப்போ வருட கணக்கு எடுத்தால் உண்டியல் பணம் லட்சக்கணக்கில் போகுது. அப்போ கோயில் பணத்தை கொள்ளையடிக்கிறது யார்? அரசா தனிநபர்களா? இது அரசுடைய சொத்தாக இருக்கிற வரைக்கும் மக்களுடைய சொத்தாக இருக்கும். குறிப்பிட்ட சில தனியார்கிட்ட போயிடுச்சுன்னா அது வந்து நாம் வந்து வெளியாள் மாதிரி தான் உள்ளே போய் வரணும். அதுக்கு பின்னாடி அப்புறம் சொல்கிறாங்க, இப்போ சிதம்பரத்தை சொல்கிறாங்க இல்லையா, இங்கே நிற்காத, அங்கே நிற்காத, இங்கே ஏறி தமிழ் பாட்டெல்லாம் பாடாத, மீறி பண்ணால் அடித்து வெளியே தோத்துறாங்களா, அந்த கதியும் நமக்கு வேணுமா? தயவு செய்து இந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, சர்ச்சு மசூதி பள்ளிவாசல்லாம் அரசு நடத்த முடியுமா, நாங்கள் மட்டும் இழிச்சவாயிலான்னு கேட்குறாங்களே. இந்தியாவில் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, தனிப்பட்ட சில நபர்கள் இடம் வாங்கி அவங்க கோயிலோ பள்ளிவாசலோ சர்ச்சாக காட்டினா அது கவர்மெண்ட் தலையீடு எடுக்க முடியாது. பாரம்பரியமாக வர சில விஷயங்கள் தான் எடுக்க முடியும். பாரம்பரியமாக வரதுலேயே சில கோயில்கள் தான் வருமானம் வரக்கூடியது. பல கோயில்கள் ஒரு வேளை தீபம் கூட ஏற்றாத, பூஜை கூட ஒரு வேளை பூஜை கூட இல்லாத கோயில்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி எல்லாம் முறைப்படி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கும்பாபிஷேகமே நடக்காத பல கோயில் இருக்குது. அதெல்லாம் இப்போ கவர்மெண்ட் வந்து பணங்கிற கோயில் எடுத்து இந்த கோயில்களை சரி பண்ணிக்கிறாங்க. இப்போது இன்றைக்கி அரசு வசம் கோயில்கள் இருப்பது மிகச்சிறந்த ஒன்று. இன்னொன்று, இப்போ மேல்மருவத்தூரோ இன்னும் இப்போ இருக்கிற ஜக்கி வாசி வெள்ளங்கிரியில் இப்போ அவங்கெல்லாம் இடம் வாங்கி அவங்க கட்டியிருக்கிறாங்க. அதை நான் அரசாக எடுத்துக்க முடியும்? அவங்க வாங்கி அவங்க கட்டினா அவங்க தான் வச்சிருக்க முடியும். அது வந்து அரசு தலையிட முடியாது. இது பொய் பிரச்சாரம். மற்ற பாரம்பரியமாக வர யாருன்னே உரிமை கொட்ட முடியாத கோயில் தான் அறநிலையத்துறைக்கு வரும். இது எந்த தவறும் கிடையாது. இது வந்து மற்ற மதத்தை வம்புக்கு இழுத்து என்னமோ எல்லா கோயிலும் இந்து மத கோயில் எல்லாமே அறநிலைத்துறை கீழே தாங்கிற மாதிரியும் அப்படியும் ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணுறது மிக மிக தப்பு. எல்லா மாரியம்மன் கோயிலும் இன்றைக்கி வரைக்கும் தனியார் வசம் தான் இருக்குது. யார் போய்க்க முடியும்? சரி, இங்கே நடத்துகிற போராட்டம் ஏன் நீங்கள் குஜராத் நடத்தலை, ஆந்திரா நடத்தலை, கர்நாடகா நடத்தலை? நீங்கள்லாம் ஆட்சியில் இருந்தீங்க இல்லையா? இங்கே வந்து அரசியலில் உணர்ச்சி கிளப்புறது இந்த பிரச்சனை எடுக்கிறாங்க. ரெண்டாவது உண்மையாக இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, நம்ம தஞ்சாவூர் இருக்கிறார் இல்லையா ராஜராஜ சோழன் கோயில், அது மத்திய அரசு கண்ட்ரோலில் இருக்குது. ஏன் அதுக்கு போய் போராட்டம் நடத்துறது? யாரை ஏமாற்ற இந்த நாடகம்? இது விஷயத்தில் மக்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். இந்து மதம் நிறுவனமயப்பட்ட மதம் கிடையாது. ஒரு தலைவரோ மண்டல வாரியோ மாவட்ட வாரியோ கிளை வாரியோ ஒரு ஒரு சர்க்கிள் சொல்கிறாங்க இல்லையா, ஒரு கம்ப்யூட்டர் நெட்வொர்க் இருக்கிற ஒரு மதம் கிடையாது. அதனால் இது என்ன கோயில் போய் டெண்டராக விட முடியும்? இல்லை அங்கே பூஜாரி பண்ண கூட விட்டுட்டு போக முடியுமா? இது வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி கோயில் பணத்தை எடுத்து வேறு காரியங்கள் செய்யக்கூடாதுன்றது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனமான வாதம். உலகத்தில் அனைத்து மதங்களும் அனைத்து ஆதீனகர்த்தார்களும் எல்லாருமே தமிழ்நாட்டிலே சொல்கிறோம், பெரிய பெரிய எல்லா மடாதிபதிகளும் கோயில் வச்சுருக்கிறத விட கூட கல்வி நிலையங்களையும் மருத்துவ வசதியும், அதாவது மருத்துவ நிலையம் கட்டி சமயப்பணியும் ஆட்டி சமயத்தொண்டோடு சமூக பணியும் செஞ்சுட்டு தான் வராங்க. இதில் என்ன தவறு இருக்குது? அதுவும் நமது எடப்பாடி அவர்கள் சொல்லலாம், இதை பற்றி பேசுகிறது மிக மிக தவறான ஒரு விஷயம். என்ன கணக்கில் பேசுகிறாருன்னே தெரியல. ஒரு தலைவர்னால் ஒரு கொள்கையோ சித்தாந்தமோ ஒரு நேர்மையோ ஒரு பொது அறிவோ கண்ணியமோ இருக்கணும். எடப்பாடி அவர்கள்ட்ட பணம் இருக்குது, பதவி இருக்குது, ஆனால் இது எதுவுமே மற்ற எதுவுமே கிடையாது. அவர்கிட்ட ஒரு கொள்கைனா ஒரு அண்ணா ஒரு அண்ணாவுடைய பேர் சொல்கிற கட்சியில் தலைவராக இருந்துன்னு இந்த மாதிரி பேசினா, கோயில் பணத்தில் கல்லூரி கட்டக்கூடாதுன்னு பேசினா என்ன தான் நினைக்கிறது? ஏதாவது பொது அறிவுக்குதா? இந்த ஆரியமா திராவிடமா சமஸ்கிருதமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் வந்து புராணம் சொல்கிறவங்க தான் தெரியுன்றாரு. இது புராணத்துக்கு இதுக்கு என்ன சம்மந்தங்குது? ஒரு மொழி ஆராய்ச்சியோ ஒரு ஆய்வாளர்கிட்ட கேளுங்கன்னு சொன்னால் பரவாயில்ல, புராணம் சொல்கிறது தான் உலகத்திலே அறிவாளியாம். அதே மாதிரி டெல்லிக்கு போனார், நீங்கள் என்ன அமித்ஷாவை பார்க்க வந்தீங்களான்னு கேட்டால் இல்லவே இல்லை, நான் கட்சி கட்டடம் பார்க்க தான் வந்தேன்னாரு. இந்த அம்மா சத்தியம்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி சொல்லிட்டாரு. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா 2 மணி நேரத்தில் வீடியோ வருது, அமித்ஷா கூட ஒரு பல கார் மாதிரி போய் அவர் ஒப்பந்தம் போட்டது வீடியோ வருது. ஒரு பொது தளத்தில் இவ்வளோ இப்படியா ஓப்பனாக ஒரு பொய் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நபர்கள் வந்து தலைவராகவும் முதலமைச்சராக வர்றது தமிழ்நாட்டுக்கு ஒரு சாபக்கேடு தான் சொல்லணும். வேறு என்னத்த சொல்கிறது? இவங்க இந்த போராட்டத்தெல்லாம் கிளப்புறதுக்கு முக்கிய காரணம் எதுன்னு தெளிவாக புரிஞ்சுக்கணுன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து மத்திய அமைச்சர், நிதி அமைச்சர் வந்து இதுக்கு வந்தாங்க, புயல் அப்போ தூத்துக்குடி வந்தாங்க. அப்போ புயல் நிவாரணத்துக்கு பணம் எதுவும் கொடுக்கல, அதை பற்றி பேசலை. அவங்க பேசுனது, கோயிலுக்கு போனீங்கன்னா பணத்தை உண்டியலில் போடாதீங்க, அர்ச்சகர் தட்டில் போடுங்கன்றாங்க. ஏன் அதெல்லாம் சூட்சுமமே இருக்குது. என்னென்னா, உண்டியலில் போட்டால் அது கவர்மெண்ட்டு போகும், அர்ச்சகர் தட்டுக்கு போனால் அர்ச்சகர் போகும். அப்போ இவங்க கோயில் வருமானமும் அதிகாரமும் சொத்தும் யாருக்கு போய் சேரணும்னு நினைக்கிறாங்க, எதுக்காக அந்த பிரச்சனை கையில் எடுக்கணும்னு நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து அதுக்காக தான் இந்த பிரச்சனை கிளப்புறாங்க. கோயில் சொத்து, கோயில்கள் வந்து பொதுவாக இருக்கணும். அரசு இருந்தால் பொது மக்களுக்கு சொந்தம், அதில் மாற்றம் இருக்கக்கூடாது. தேர்தல் நேரத்தில் வர்றது விவேகானந்தர் ஃபோட்டோ மற்ற துறவிகள் ஃபோட்டோலாம் போட்டுன்னு வந்து காலில் விழுறது, இந்த மாதிரி இந்துக்கள் விரோதிகள் ஓட்டடிக்காதீங்கன்றது இது எவ்வளோ தவறான ஒரு விஷயம். அரசியல் வந்து பொருளாதாரத்தையோ கொள்கையோ நிர்வாகத்தை பற்றி பேசினா பரவாயில்ல, மதத்தை எதுக்கு அரசியல் கலக்குறீங்க? மதத்துக்கு அரசியலுக்கு ஆட்சிக்கு என்ன சம்பந்தங்குது? நாளைக்கு நம்ம இது என்னென்னா தின்ற சாப்பாட்டில் மண்ணை கலக்கிற மாதிரி சாப்பிட முடியுமா? அதுக்கப்புறம் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் மாதிரி தான் ஆகணும். அந்த மாதிரி அரசியல் நமக்கு தேவையில்லை. சரி, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.